ஆனா இந்த பண வரவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பண வரவு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும். ம்.
நான் பரணி நட்சத்திரத்தை பிறந்துக்கிறேன், எனக்கு எந்த நட்சத்திரம் வரும்னு கேட்பாரு இல்லைங்களா?
ஆமா.
அப்ப பரணி நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரக்கார அவங்க கூட டிராவல் பண்ணா அவங்களுக்கு பணம் வரும். இதுக்கு வந்து ரோகிணிக்கு மிருகசீரிச நட்சத்திரக்காரு எப்பவுமே கூட இருக்கு.
ம்.
அப்ப அவங்க கூட அவங்க டிராவல் பண்ணும்போது இந்த பணம் அவங்களுக்கு வர வேண்டிய பணம் எல்லாம் வரும்.
ஓகே.
அதே போல மிருகசீரிச நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரக்கார கூட டிராவல் பண்ணாங்கன்னா, அதனால காலையில காலையில ஒரு கற்பூரத்தை பொருத்தி பூரத்தை ஆக்டிவேட் பண்ணுவேன்.
<laughs> ஓகே.
என்னங்க பேரு மாறி சுப மாரிமுத்து, அதனால மாரியம்மா கோயில ஒரு சூடத்தை பொருத்தி.
ம்.
இதே மாதிரி 27 தெய்வத்துக்கும் ரெண்டாவது தெய்வங்கள் பூராமே 27 தெய்வத்துக்குமே அந்தந்த நட்சத்திர தெய்வத்தை நம்ம கெட்டியா பிடிச்சுக்கிறோம். அவங்கள தப்பான கோணத்தை நம்ம பார்க்க போறது இல்லை.
ம். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா.
இன்னைக்கு நம்மளோட சேனல்ல உங்களை சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். சார் இன்னைக்கு நிறைய ஜாதகங்கள் எல்லாமே நீங்க பாக்குறீங்க, நிறைய ஜாதகம்லாம் நீங்க கம்பேரும் வந்து பண்ணி சொல்றீங்க எங்களுக்கு. ஆனா இந்த பண வரவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பண வரவு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும்.
ஆமா, இது முதல்ல இந்த உலகத்துல முதல்ல பணம் ரொம்ப முக்கியமா போச்சு இல்லைங்களா?
ஆமா.
அதனால இந்த பணம் வந்து வாழ்க்கையில உண்மையாலுமே இந்த பணம் வரக்கூடிய நட்சத்திரத்தை உங்களால உணர முடியும், அதை ஃபீல் பண்ண முடியும். அந்த நட்சத்திரத்தை தாண்டி வேற நட்சத்திரங்கள் வந்து இதுக்கு வராது. ஆதி காலத்திலேயே இந்த பணம் வரும் நட்சத்திரம்ங்கிறது ஒண்ணு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அசுபதி நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு பணம் வரும் நட்சத்திரம் வேணும் இல்லைங்களா? அதாவது வந்து இரண்டாவது நட்சத்திரம் தான் பணம் வரும் நட்சத்திரம்.
ம்.
இந்த சூட்சமத்தை யாருமே அவ்வளவு சீக்கிரமா இதை வந்து எடுக்க மாட்டாங்க. ஏன் எடுக்க மாட்டாங்க அப்படின்னா, அந்த இரண்டாவது நட்சத்திரம் தான் பணம் வரும் நட்சத்திரங்கிறது ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஜோதிடம் தெரியாதவங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ அசுபதி நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு பரணி நட்சத்திரம் தான் பணம் வரும் நட்சத்திரம். அதாவது அப்ப அசுவனிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் தான் பரணி.
ம்.
அப்ப இரண்டாவது நட்சத்திரக்கார நீங்க தொழில் செய்யற இடத்துல கல்லாப்பட்டியில வச்சாலோ, இல்ல அவங்கள நீங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்கிட்டாலோ, ஒரு தொழில் பார்ட்னருக்குள்ள வந்துட்டாலோ, இல்ல அவங்க திருமணமே அவங்க வந்து அசுவதிக்கு பரணி நட்சத்திரத்துக்கு திருமணம் பண்ணியிருந்தாலோ, இந்த அசுவதி நட்சத்திரக்காருக்கு பரணி நட்சத்திரக்கார் வந்து எப்பவுமே இவங்க பணம் வந்து வாங்கி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் அசுவதி நட்சத்திரக்காருக்கு பரணி நட்சத்திரம்.
ஓகே. அஸ்வினி. ம்.
அப்ப இந்த பரணி நட்சத்திரம் வந்த உடனேயுமே அவங்களுக்கு வராத பணம் எல்லாம் வரும், அது யாருக்கா இருந்தாலும் சரி.
ம்.
அப்போ இன்னொருத்தர் கேட்பார் இல்லைங்களா, நான் பரணி நட்சத்திரத்துக்கு பிறந்துக்கிறேன், எனக்கு எந்த நட்சத்திரம் வரும்னு கேட்பார் இல்லைங்களா?
ஆமா. ஆமா.
அப்ப பரணி நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரக்கார அவங்க கூட டிராவல் பண்ணா அவங்களுக்கு பணம் வரும்.
நீங்க அவங்கள தவறான கோணத்துல நம்ம பயன்படுத்த வேண்டாம். அவங்கள தொழிலையோ பார்ட்னராவோ இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாவோ இந்த நட்சத்திரக்கார அவங்களோட சேர்ந்து டிராவல் பண்ணா, பரணி நட்சத்திரக்காருக்கு கார்த்திகை நட்சத்திரக்கார கூட டிராவல் பண்ணாங்கன்னா பணம் எப்போதுமே வந்துக்கிட்டு.
ம்.
ஒரு சில பேர் வாழ்க்கையாவே இருப்பாங்க. அது இந்த இவங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இவர் பணக்கார ஆயிட்டாருன்னு சொல்றாங்க இல்லைங்களா?
வாழ்க்கை துணையா இருக்கும். ஆமா.
இதெல்லாம் இந்த மொழித்துல வர்றது. அப்ப கார்த்திகை நட்சத்திரக்காருக்கு பணம் வரும் நட்சத்திரம் வந்து ரோகிணி நட்சத்திரங்க.
ம்.
கார்த்திகை நட்சத்திரக்காரு ரோகிணி நட்சத்திரக்கார கூட டிராவல் பண்ணாங்கன்னா அவங்கனால இவங்களுக்கு பணம் வரும்.
ரோகிணி. ஓகே.
அப்ப கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ரோகிணி தான் பணம் வரும் நட்சத்திரம்.
ம்.
அதே போல ரோகிணி நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா? அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு மிருகசீரிச நட்சத்திரக்கார கூட டிராவல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எப்பவுமே காசு பிரச்சனை வராது.
ம்.
அந்த மிருகசீரிசம், ரோகிணி என்பது ஒரு நட்சத்திரம். இதுக்கு வந்து ரோகிணிக்கு மிருகசீரிச நட்சத்திரக்காரு எப்பவுமே கூட இருக்கும்.
மிருக. ம்.
அப்ப அவங்க கூட அவங்க டிராவல் பண்ணும்போது இந்த பணம் அவங்களுக்கு வர வேண்டிய பணம் எல்லாம் வரும்.
ஓகே.
அதே போல மிருகசீரிச நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரக்கார கூட டிராவல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பணம் வரும். அப்போ மிருகசீரிச நட்சத்திரக்காருக்கு திருவாதிரை, திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு புனர்பூச நட்சத்திரக்கார கூட வச்சிருந்தாங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில டிராவல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பணம் வரும்.
திருவாதிரைக்கு? ம்.
எப்படி? திருவாதிரை நட்சத்திரத்துக்கு புனர்பூசம். இதை பாருங்க, திருவாதிரையும் புனர்பூசமும் அப்படியே சமமா உட்கார்ந்துக்கிற மாதிரி எப்படி காசு வருது, எப்படி வாங்கி வைப்பாங்கிறத இதுவே நீங்க ஒரு பிரதானமா நீங்க எடுத்துக்கலாம்.
ம்.
புரிஞ்சுங்களா? ரெண்டாவது நட்சத்திரமா வருதுங்களா திருவாதிரைக்கு புனர்பூசம்.
ம்.
அப்ப கரெக்டா ரெண்டாவது நட்சத்திரமே இது ஊர்ஜனப்படுத்துதுங்கிறது உண்மையாகுது இல்லைங்களா?
சரி.
ரைட். அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர் அவங்க ஆவலா இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு எந்த நட்சத்திரம் வந்தா பணம் நம்மளும் அதையும் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கலாமே அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா?
ம். பணம். ம். ஆமா.
புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு பூச நட்சத்திரக்காரோட டிராவல் பண்ணா அவங்கனால நம்ம வளர்ந்துருவோம்.
ம்.
எப்படிங்கம்மா? திருவாதிரை நட்சத்திரம் வந்து புனர்பூசம் இருந்தா வளர்ந்துரும். புனர்பூச நட்சத்திரத்துக்கு பூச நட்சத்திரக்காரர் இருந்தா வளர்ந்துருவாங்க.
பூச நட்சத்திரம்.
இந்த வளர்றது யாரை வச்சு வளரணுங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குல்ல. அப்ப பூச நட்சத்திரக்காரர் கேட்ப, நான் வளர்றதுக்கு நான் எந்த நட்சத்திரத்தை பிடிக்கணும்னு.
ம்.
அப்ப பூச நட்சத்திரக்காரு ஆயிலி நட்சத்திரக்கார கூட டிராவல் பண்ணா பூச நட்சத்திரக்காருக்கு பணம் வந்து வளர்ந்துருவாங்க.
ம்.
ஆயிலிய நட்சத்திரக்காருக்கு மக நட்சத்திரக்கார கூட டிராவல் பண்ணாங்கன்னா ஆயிலிய நட்சத்திரக்காரு பணக்கார, அவங்க பணக்கார.
ம்.
அப்ப அந்த ஆயிலிய நட்சத்திரக்காருக்கு மக நட்சத்திரக்காரர் என்னைக்குமே பகைச்சக்கூடாது.
ம்.
ஏன்னா அவங்க தான் பணம் தரக்கூடிய நட்சத்திரமே. அவங்களே வந்து பகைச்சிட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ண முடியும்? அதனால அவங்கள பாதுகாப்பா வச்சு அவங்கள இருக்க வச்சு அவங்களுக்கு தேவையானது எல்லா வசதி செய்து கொடுக்கும் போது அந்த நட்சத்திரமே பணம்.
மக நட்சத்திரத்தாக்காரங்க?
மக நட்சத்திரம், மக நட்சத்திரக்காருக்கு பூர நட்சத்திரக்கார அவங்கள டிராவல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பணம் வரும்.
ம். ம்.
என்னங்கம்மா? மக நட்சத்திரத்துல யாரு பிறந்தாலும் இந்த பூர நட்சத்திரக்கார கூட வச்சிருக்க வரைக்கும் அவருக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். அவர் நம்மளை வச்சு வளர்ந்துருவாரு.
ம். ஓகே.
அப்ப பூர நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா? பூர நட்சத்திரத்துல தான் நான் பிறந்திருக்கிறேங்க.
என்னுடைய நட்சத்திரமே பூரம் தாங்க. பூரமே கற்பூரம் இல்லைங்களா? அதனால காலையில காலையில ஒரு கற்பூரத்தை பொருத்தி பூரத்தை ஆக்டிவேட் பண்ணுவேன்.
ஓகே.
என்னங்க பேரு மாறி சுப மாரிமுத்து, அதனால மாரியம்மா, மாரியம்மா கோயில ஒரு சூடத்தை பொருத்தி இந்த கற்பூரம், அதுலயே பூரம் வந்துருச்சு இல்லைங்களா?
ஆமா.
அதனால ஒரு கற்பூரம் அப்படின்னு ஒரு கற்பூரம் பொருத்தி சாமி கும்பிடுவேன்.
சரி, இந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தை வச்சு பெரிய ஆளானாங்க?
ஆமாங்க. பூர நட்சத்திரம் வந்து உத்தர நட்சத்திரம் வந்து கூட இருந்தாங்கன்னா இவங்களுக்கு பூர நட்சத்திரக்காரங்களுக்கு காசு வரும். அப்ப பூர நட்சத்திரம் வந்து பார்வதி தாயார், உத்தர நட்சத்திரம் வந்து ஐயப்பன்.
ஐயப்பன்.
நம்ம ஐயப்பன் கோயிலுக்குள்ள டெய்லியும் போயிட்டு வந்தாலே காசு வரும் இல்லைங்க. ஏன்னா அந்த நட்சத்திரக்காரர் கிடைக்கலன்னா என்னங்க, அப்ப நம்ம என்ன பண்ணலாம்?
ஆமா.
உத்தரத்துல ஐயப்பன் பிறந்ததுனால அவரே உத்தரத்துல இருக்கிறதுனால நீங்களே உத்தரவாதம் எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்க அந்த பணத்தை வாங்கிக்கிறோம், வாங்கி 4 பேர்த்துக்கு ஏழைக்கு செய்யணும் அப்படின்னு நம்ம அந்த பூர நட்சத்திரத்துக்கு உத்தரம் சொல்லுவோம்.
ஓகே. உத்திரம்.
இந்த உத்தர நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அஸ்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறவங்க தான் உத்தர நட்சத்திரக்காரன் வளர்த்தி விடுவாங்க. இவங்கனால பணம் வந்து அவங்க வளர்ந்துருவாங்கல்ல.
கரெக்ட்.
வளர்ச்சி வளர்ச்சின்னு என்னவோ சொல்லுதுங்க. பணக்கார ஆகிறதுக்கு பணம் வந்தா பணக்காரர் இல்லைங்களா? அப்படித்தானே?
ஆமா.
அது பணக்காருங்கிறதே வந்து அந்த காலத்துல அதை கொஞ்சம் நிறுத்தி பாருங்க.
பணக்காரர்,
பணம் கார் இருந்தா அவங்க பணக்காரர்.
பணக்காரர். கரெக்ட்.
என்னங்க?
இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா எல்லாருமே பணக்காரர் தான். இப்ப அடுத்த நட்சத்திரத்துக்கு யாரு பணம்?
ஆமாங்க. உத்தர நட்சத்திரக்கார டிராவல் பண்ணா பூர நட்சத்திரக்காரர் வளர்ந்துருவாங்க. பூர நட்சத்திரத்துக்கு அப்புறம் உத்தர நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா? உத்தர நட்சத்திரக்காருக்கு அஸ்த நட்சத்திரக்கார கூட டிராவல், அதாவது கூட வச்சுக்கிட்டாங்கிற வார்த்தை எதுக்குன்னா அவங்க கூட பக்கத்துல இருந்தாலே இவங்களோட எனர்ஜி லெவல்ல அவங்க வளர்ந்துருவாங்க.
ம்.
அதுக்கு அஸ்த நட்சத்திரம் வந்து வளர்ந்துரும், பணக்கார ஆயிடுவாங்க.
ஓகே.
அவங்களுக்கு அந்த யோகம் வரும்.
ம்.
பணக்காருங்கிறது ஒண்ணும் இல்லைங்க, அவங்களுக்கு வசதி வந்தாலே போதுமானது.
ம்.
அப்ப அஸ்த நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு சித்திர நட்சத்திரக்கார டிராவல் பண்ணா அவங்க கூட இருந்தா அஸ்த நட்சத்திரக்காரர் வளர்ந்துருவாங்க. அந்த ரெண்டாவது நட்சத்திரம் இவங்க ஜாயிண்ட் ஆயிட்டாலே ரெண்டாம் இடம் தான் பணம், ரெண்டாம் இடம் தான் குடும்பம், ரெண்டாம் இடம் தான் வாழ்க்கை, ரெண்டாம் இடம் தான் வரவு, எல்லாமே ரெண்டாம் இடம் தான் வரவுன்னு ஏன் வச்சாங்கன்னா அந்த வரவுங்கிறது இவங்களாலதான் வாங்கி கொடுக்க முடியும்.
இப்ப சித்திர நட்சத்திரம், இப்ப சித்திர நட்சத்திரக்காரங்க யாரை வச்சிருக்காங்க?
அப்போ என்னங்க, சித்திர நட்சத்திரத்துக்கார் வந்து சுவாதி நட்சத்திரக்காரோட டிராவல் பண்ணாங்கன்னா சித்திர நட்சத்திரக்காருக்கு பணம் வந்துகிட்டே இருக்குங்க. அந்த சுவாதி நட்சத்திரக்காருக்கு விசாக நட்சத்திரக்கார கூட டிராவல் பண்ணீங்கன்னா சுவாதி நட்சத்திரக்கார் வந்து அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்க. விசாக நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு அனுச நட்சத்திரக்கார டிராவல் பண்ணீங்கன்னா விசாக நட்சத்திரக்காரர் பணக்கார ஆயிடுவாங்க. அனுச நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு கேட்ட நட்சத்திரக்காரர் கூட டிராவல் பண்ணா அனுச நட்சத்திரக்காரர் பணக்கார ஆயிடுவாங்க. அப்போ அனுச நட்சத்திரத்துல இருக்கிறவங்க கேட்ட நட்சத்திரக்கார கூட டிராவல் பண்ணா அனுச நட்சத்திரக்காரர் வளர்ந்துருவாங்க.
கேட்ட நட்சத்திரக்காரங்க
ஆமா, கேட்ட நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு மூல நட்சத்திரக்கார கூட டிராவல் பண்ணாங்கன்னா மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க கேட்ட நட்சத்திரக்காரர் வளர்ந்துருவாங்க.
மூல நட்சத்திரம்.
மூல நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு பூராட நட்சத்திரக்கார கூட டிராவல் பண்ணாங்கன்னா அவங்க அசுர வளர்ச்சிக்கு வந்துருவாங்க.
பூராடம் யார் கூட டிராவல் பண்ண?
அந்த பூராட நட்சத்திரத்துக்கு உத்திராட நட்சத்திரக்கார் வந்து கூட இணைஞ்சு வரும்போது தான் அந்த பூராட நட்சத்திரம் வளர்ந்து வரும்.
இப்ப வந்துங்கம்மா, உத்திராட நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா திருவோண நட்சத்திரக்காரர் டிராவல் பண்ணாங்கன்னா அவங்களோட இந்த வந்து உத்திராட நட்சத்திரம் வந்து வளர்ந்துரும்.
உத்திராடம் வளர்ந்துரும். ஓகே.
அப்ப திருவோண நட்சத்திரக்காரர் வளரும்னு ஆசைப்படுவாங்க இல்லைங்களா? திருவோண நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர் கூட டிராவல் பண்ணாங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரக்காரர் என்னைக்குமே பணக்காராயிரும்.
அவிட்ட நட்சத்திரம்,
அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு சதய நட்சத்திரக்கார கூட வச்சு அவங்க டிராவல் பண்ணாங்கன்னா அவிட்ட நட்சத்திரக்காரர் வளர்ந்துருவாங்க. சதய நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரக்காரர் கூட டிராவல் பண்ணீங்கன்னா சதய நட்சத்திரக்காரர் வளர்ந்துருவாங்க.
சதய நட்சத்திரம், பூரட்டாதி,
பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரக்கார கூட டிராவல் பண்ணீங்கன்னா பூரட்டாதி வளர்ந்துருவாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு ரேவதி நட்சத்திரக்காரர் கூட டிராவல் பண்ணாங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் வளர்ந்துருவாங்க.
உத்திரட்டாதி.
இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு அசுபதி நட்சத்திரக்கார கூட டிராவல் பண்ணாங்கன்னா ரேவதி நட்சத்திரக்காரர் வளர்ந்துருவாங்க.
ஓகே,
இப்ப வந்துருச்சுங்களா? அசுவனிலிருந்து ஆரம்பிச்சு மறுபடியும் 27 நட்சத்திரக்காருக்கும் பணக்கார் வந்து நம்ம பணக்கார ஆகல, நம்மளுக்கு ரெண்டாவது நட்சத்திரக்காரர் கூட டிராவல் பண்ணி தொழில் பண்ணி பார்ட்னர் தொழில் பண்ணி அவங்களோட நட்பை உருவாக்கி அவங்கனால வரக்கூடிய பணத்தினால இவங்க பணக்கார ஆகிறதுக்கு ஒரு தூண்டுகோலா இருக்காங்க இல்லைங்க?
ஆரம்பிச்சு மறுபடியும் அஸ்வினி வரைக்கும். ஓகே. இப்ப நீங்க சொன்னது வந்து எல்லாருக்கும் பொதுவானதுங்களா இல்ல ஜாதகம் வைஸ் இது மாறுங்களா?
எந்த காலத்துக்கும் மாறாது, ஜாதகமே இதுக்கு வராதுங்க.
எல்லாத்துக்குமே பொதுவானதுதான்.
இந்த நட்சத்திரக்காரர் கூட இந்த நட்சத்திரக்காரர் சேர்ந்தா டிராவல் பண்ணும்போது அவங்களோட எனர்ஜி பவர், அவங்களோட யோகம், அந்த இப்ப நீங்க இப்படி எடுத்துக்கங்க, அசுவதி நட்சத்திரங்கிறது ஒரு தெய்வம், பரணி நட்சத்திரக்காரங்கிறது ஒரு தெய்வம். இந்த தெய்வத்துக்கு இந்த தெய்வம் சப்போர்ட் பண்ணுது.
ஓகே.
இதே மாதிரி 27 தெய்வத்துக்கும் ரெண்டாவது தெய்வங்கள் பூராமே 27 தெய்வத்துக்குமே அந்தந்த நட்சத்திர தெய்வத்தை நம்ம கெட்டியா பிடிச்சுக்கலாம். அவங்கள தப்பான கோணத்தை நம்ம பார்க்க போறதில்லை, தவறான பாதையில அவங்கள யூஸ் பண்ண போறதில்லை. நமக்கு வந்து தங்க முட்டையை ஒரே நாள் அறுத்துட்டா வாழ்க்கையில அது எப்பவுமே தங்க வார்த்தை இருக்காது. அப்ப நம்ம கூட எப்பவுமே நட்பா உருவாக்கி ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் இந்த நட்சத்திரக்காரரும் டிராவல் பண்ணி பாருங்க, ரொம்ப பிரமாதமா இருக்கு. இப்ப ஒண்ணும் இல்லைங்க, திருவாதிரை நட்சத்திரத்துல ஒருத்தர் இருக்காங்க, புனர்பூச நட்சத்திரக்காரனால வந்து பணம் வர போறது இது ஊர்ஜினமா உங்களுக்கு தெரிய போகுது இல்லையா? ஒரு ஒரு நட்சத்திரத்து, ஏன்னா திருவாதிரைக்கு ரெண்டாவது நட்சத்திரம் புனர்பூசம். இது என்னைக்கு இந்த நட்பும் கெட்டு போகாது. அது இவங்களோட அவங்க டிராவல் பண்ணுவாங்க, அவங்க இவங்களோட டிராவல் பண்ணுவாங்க. இது எல்லாமே அந்த காலத்துல தனம் தரும் நட்சத்திரம்னு பேரு. அதை தனம் தரும் ஒரு நாளும் கல்வி தரும் சொன்னாங்க இல்லைங்களா?
கல்வி தரும்.
தனம் தரும் நட்சத்திரம், தனம்னா காசு, தனம் தரும் நட்சத்திரம்னு போட்டு இந்த உலகத்துக்கு அரங்கேற்றம் பண்ணுங்க, நல்லதே நடக்கும்.
இப்ப நீங்க சொன்னீங்க அஸ்வினி நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரத்து கூட சேர்ந்தது அப்படின்னா பணம் வரும் அப்படின்னு. இப்போ பரணி நட்சத்திரத்துக்கு வந்து அஸ்வினி கூட சேரும்போது என்ன பயன் இருக்காங்க அவங்களுக்கு?
இவங்க வந்து இப்ப எப்படின்னாங்கம்மா, ஒரு அசுபதி நட்சத்திரக்கார் ஓனர்னு வச்சுக்கோங்க.
பரணி நட்சத்திரக்காரர் வேலைக்கு வர்றாரு. ஐயா எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்குறீங்களான்னு கேட்கிறாரு. ஆனா இவருக்கு ஏற்கனவே தெரியும் பரணி நட்சத்திரக்கார கூட வேலைக்கு வச்சிருந்தா காசு வரும்னு. அவர் நாசுக்கா என்ன பண்ணிடுறாரு, சரி சரிப்பா வேலை செய்ய, டெய்லி நீ 1000 ரூபாய் சம்பளம் வாங்கிக்கியாமாங்கிறாரு. அவருக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கிறவருக்கு அந்த 1000 ரூபாய் மிச்சம். ஆனா இவருக்கு பணக்காராக போறாரு.
ஓகே, ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட் தான்.
ஆமா, அவருடைய சக்திக்கு அவரோட வருமானம் வருது. அவரோட யோகம் வந்து இவர் இருந்ததுனால யோகம் வந்து அசுவனிக்கு பரணி வந்து அசுர வளர்ச்சி கொடுக்குது.
ம். ம்.
ரெண்டு பேர்த்துக்கு எந்த டேமேஜ் கிடையாது.
ஓகே.